ஏங்க கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, எங்க ஊரு குற்றாலத்துக்கு வாங்க.
நண்பர்களே, இந்த பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு கிளி இருக்குது, கோழி இருக்குது, பறவை இருக்குது, நிறைய வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அருமையான ஒரு பார்க்கு. அது போக வந்து ஃபேமிலியாக போனீங்கன்னா kutralam சீசனாக இதான் சீசன். அப்படி ஒரு அருமையான ஒரு சீசனில் களை கட்டுது குற்றாலமே. அதுவும் பாருங்கள், பழைய பார்க்குக்கு ஏற்றால புது பார்க்கு இப்போ சூப்பராக கட்டி பத்து ரூபா கொடுத்தோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பார்க்கில் இருக்கலாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபுல்லாக நைட்டு ஆறு மணி வரைக்கும் கூட இருக்கலாம், ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான பார்க்கு கட்டி மக்களுக்காக ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக விட்டுருக்காங்க. எல்லோரும் குடும்பத்தோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். அது போக வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோட போய் ஃபோட்டோ ஷூட் எடுக்க இடம் இருக்குது, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்குக்காக வந்து நீச்சல் குளம் கட்டிட்டு இருக்காங்க உள்ளேயே. நீச்சல் குளத்துலேயே எல்லோரும் குளிக்கலாம், ஜாலியாக விளாடலாம், என்ஜாய் பண்ணலாம். அதனால் வந்து எல்லாருமே குற்றாலத்துக்கு வந்து இப்போ போங்க, ஜாலியாக போய்ட்டு. இப்போ வந்து சீசன் குற்றாலத்தில் களை கட்டுது, வேறு லெவலில் இருக்குது. எல்லோரும் kutralam வாங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
சும்மா வேற லெவலில் சீசன் களை கட்டுதுங்க. ஏங்க ஆப்பிள்ல இருந்து டிராகன் ஃப்ரூட் வரைக்கும், டிராகன் ஃப்ரூட்டில் இருந்து ரம்புட்டான் பழம் வரைக்கும், அப்படி பல வகைகளும் சரி, பூவும் சரி, குளிக்கிறதுக்கு குற்றாலத்தை அருவியும் சரி, சும்மா அது போக ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அது போக எங்கள் ஊரில் ஒரு விளையாட்டு திடல் இருக்குது. அந்த குற்றாலத்தில் பழைய பார்க்கு இருக்குது. அந்த பார்க்குக்கு ஏற்றால இப்போ புதுசாக ஒரு பார்க்கை கட்டி பத்து ரூபா நண்பர்களே, பத்து ரூபா தான். பத்து ரூபாய்க்கு அந்த பார்க்கில் என்னென்ன இருக்குது தெரியுமா? சின்ன பிள்ளையில ஊக்கு வைக்கிறதுக்கு சறுக்கு, ஏரோப்ளைனு, டொரா டொரா, அதுக்கப்புறம் வந்து ப இப்போ குற்றால சீசன் வேறு சும்மா சாரல் மழையோட கல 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 கலன்னு அடித்து பட்டையை கிளப்புது நண்பர்களே. நான் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கண்டிப்பாக வெளியூர்லேருந்து ஒரு வாட்டி எங்கள் ஊர் குற்றாலத்துக்கு வாங்க. ஏங்க kutralam சொர்க்க பூமி இல்லைங்க, அதுக்கும் மேலே சொர்க்க சொர்க்க பூமிங்க. ஏங்க kutralam தண்ணியை குளித்தா சும்மா வெந்நீர் மாதிரி இல்லைங்க, பன்னீர் மாதிரி இருக்குது.